உலக உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு சாமி பிராண்டு வீனஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து சென்னை அருகாமையில் இருக்கிற குன்றத்தூர்லேருந்து உங்கள் ரவிசங்கரனுடைய அன்பான வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகார்ட்டு, டீசல் அக்ரிகார்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக நிறைய பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இது 9 HP diesel அக்ரிகார்ட்டு இருந்தாலும் இது திருப்பி ஒரு வாட்டி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது 9 HP diesel அக்ரிகார்ட்டு. நம்ம பவர் டில்லர் வாங்க முடியாதவங்க, அப்புறம் டிராக்டர் வாங்க முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இது தொழி அடிக்க முடியுமா தொழி அடிக்க முடியுமான்னு எல்லா வீடியோவிலையும் பார்த்துட்டு மக்களோட கேள்வி பெரிய கேள்வியாக இருந்தது. தொழி அடிக்க முடியும்னா சேடை ஓட்டுறதுங்க. ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க சேடை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க தொழி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கேரளாக்காரங்க சளி பண்ணுறதுன்றாங்க. அதனால் ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான பாஷையாக இருக்குது. அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க. சேடை ஓட்டுறதுன்றாங்க, அப்புறம் சேத்து உழவுன்றாங்க. இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுவரையிலும் நாங்கள் அதில் ட்ரெயில் எடுக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ட்ரெயில் எடுத்துட்டோம். அது சம்மந்தமாக உங்ககிட்ட தெளிவுபடுத்துறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 9 HP diesel அக்ரிகார்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பேர் சொல்கிறோம். இல்லைனா பைக் வீடர்னு ஒரு சிலவங்க சொல்கிறாங்க, அது அந்த பேரும் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இந்த பிளேட் செட்டு போட்டு, இந்த பிளேட் செட்டு நம்ம ஸ்டாண்டர்டாக இது கூட கொடுக்குறோம். நம்ம இந்த பிளேட் செட்டு போட்டு ஒரே ஒரு சால் திருப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த கேஜுவல்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். நம்ம இந்த டைரெக்ஷனில் தான் போடணும். அது இந்த கேஜுவல் வந்து லெஃப்டில் ஒரு கேஜுவல், ரைட்டில் ஒரு கேஜுவல் போட்டுட்டு நீங்கள் ஓட்ட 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்ல தரவாக வந்து கூழ் கூழாக ஆகிடும், சூப்பராக ஆகிடும். அது வந்து அதுக்கப்புறமா நீங்கள் அது ஒரு 10 நாள் 15 நாள் விடுவாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா பசுந்தாள் உரம் போடுவாங்க. அதை போட்டுட்டு இதை போட்டு மெரிச்சிங்கன்னா உள்ளார போயிடும். அதுக்கப்புறமா திருப்பி இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் விடுவாங்க. விட்டு திருப்பி இதே போட்டு ஓட்டுங்க. இதே போட்டு ஓட்டுனீங்கன்னா நல்லா கூழ் கூழாகிடும். தேவைப்பட்டால் லெவலர் கூட பின்னாடி மாட்டி நீங்கள் பரம்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில், அதை கூட மாட்டி நீங்கள் இதிலே மாட்டி ஓட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் பெரும்பாலோருக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஆள் கிடைக்கல. அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படியே ஆள் கிடைச்சாலும் அந்த லாபம் வர்றது பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணாங்களோ அதை மீட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. பாவம் எவ்வளோ மக்கள் வந்து என்கிட்ட இங்கே வந்து கம்பெனிக்கு வர மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த வேலை செய்கிறேன், அந்த வேலை செய்கிறேன், இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த பிஸ்னஸில் நான் பண்ணி எடுத்து போய் விவசாயத்தில் போடுறேன், விவசாயத்தில் போட்ட காசே என்னால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பல் தான் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம இது வந்து குறைஞ்ச விலைக்கே நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி வீடர் வந்து நம்ம அக்ரிகார்ட் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகம் இல்லாமல் கொஞ்சம் நான் அதாவது உங்களுடைய கஷ்டத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒரு வரப்பிரசாதம் இது. நமக்கு வந்து பவர் டில்லர் வாங்க முடியாதவங்க, டிராக்டர் வாங்க முடியாதவங்க, டைமுக்கு நமக்கு அவங்கள வந்து வாடகைக்கு பேசி வரவழைச்சி வேலை பண்ண முடியாதவங்களுக்கெல்லாம் இது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வேலையை நீங்களே பண்ணிக்கலாம், யாரையும் கூப்பிட தேவையில்ல. ஒரு தனிநபர் விவசாயத்துக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கிறோம். ஒரு விவசாயி விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு விவசாயிக்கு அவரோட வேலையை யாருமே ஆளே கூப்பிடாம வேலை பண்ணிக்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா 126 அட்டாச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு ஒரு வேலைக்கு ஒரு ஒரு மாதிரி. வீடர் பார்த்தீங்கன்னா 53 மாடலான வீடர் இருக்குது நம்மக்கிட்ட. ஏன் இத்தனை மாடல் வீடர் வச்சுருக்கீங்க, அப்புறம் ஏன் இத்தனை அட்டாச்மெண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்களோட கேள்வி இருக்கும். அட்டாச்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு விதமான அட்டாச்மெண்ட்டு தான் வேலை செய்யும். அதனால தான் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டு நம்ம பண்ணி வச்சுருக்கிறோம். வீடரும் அந்த மாதிரி தான். ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி வீடர் லைக் பண்ணுவாங்க. ஒருத்தவங்களுக்கு கிளச்சு பிடிச்சா ஓடணுன்னுவாங்க, ஒருத்தவங்களுக்கு கிளச்சு விட்டா ஓடணுன்னுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். இந்த மாதிரி பல விதமான வித்தியாசங்கள் இருக்குது. ஒருத்தவங்க காசு கம்மியாக வேணும்னுவாங்க, ஒருத்தவங்க எனக்கு ஹை குவாலிட்டி வேணும்னுவாங்க. இந்த மாதிரியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எனக்கு வைப்ரேஷனே வரக்கூடாது, பேக் ரோட்டரி வீடர் கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி தான் ஆட் பண்ணி ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 53 விதமான வீடர் இருக்குது, 126 விதமான அட்டாச்மெண்ட் இருக்குது. அதனால் ஒரு தனிநபர் விவசாயத்துக்காக வேண்டி தான் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். வாழ்க விவசாயம், வாழ்க விவசாயி. நன்றி.